நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தக்காளி அறுவடை தாங்க. தக்காளிங்க வந்து நான் இந்த ஒரு வாரமாகவே உங்களுக்கு ஷார்ட்ஸ்லலாம் போட்டிருந்தேன். நல்லா வந்து எல்லா செடிகள்லையும் கொத்து கொத்தாக தக்காளிகள் வர ஆரம்பிச்சிருந்தது. இந்த நாற்றுக்களெல்லாம் பார்த்திங்கன்னா நான் அக்ரி இன்டெக்ஸ்லேருந்து வாங்கிட்டு வந்து வச்சேன். ரெண்டு ரூபா ஒரு நாற்றுன்னு சொல்லிட்டு நல்லா காப்புங்க. எந்த வந்து ஒரு பூச்சி தாக்கமும் இல்லை, முரணை அந்த மாதிரி எதுவுமே வரல. செடிக்கு வந்து ஐம்பது காய் அப்படிங்கிற அளவுக்கு தான் வச்சுருந்தது. வெண்டைக்காய்களும் நான் அங்கேருந்து தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். பச்சை வெண்டை, சிகப்பு வெண்டை. தக்காளி வந்து இன்றைக்கி நிறைய ஆயிருந்தாலும் நான் வந்து ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அளவுக்கு மட்டும் பொரிச்சுக்கலாம். ஏன்னா நிறைய பொரித்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறத விட அது தோட்டத்தில் இருந்தால் கூட நம்மளுக்கு அப்பப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு கூடை அளவுக்கு மட்டும் எடுத்துக்கலாம், அதாவது நல்லா கனிஞ்சிருக்கிற பழம் மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொரிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. பாருங்கள், நல்லா வந்து சிகப்பு சிகப்பாக பழம் நல்லா இருக்குது. நம்ம கடையில் வாங்குகிற பழத்தில் வந்து அந்த காம்பில் இருக்கிற பச்சை கலரோடு நம்மளுக்கு கிடைக்காது, இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவும் நம்மளுக்கு கிடைக்காது. நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கிற பழங்க அப்படிங்கும்போது ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. உள்ளே இருக்கிற சதையும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். புளிப்பும் வந்து கம்மியாக தான் இருக்கும். இந்த இந்த வெரைட்டி தக்காளி ரசம்லாம் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி சட்னி, ரசம் அதெல்லாம். தக்காளியும் வெண்டைக்காய், சிகப்பு வெண்டை, பச்சை வெண்டை, கத்திரிக்காய் வந்து நிறைய இருக்குது. இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் பொரிக்க வேண்டாம், நாளைக்கு பொரிச்சுக்கலான்னு விட்டுட்டோம். ரோஸும் இன்றைக்கி நிறைய கலரில் தோட்டம் ஃபுல்லாக பூத்து குலுங்குற மாதிரி தாங்க இருந்தது எனக்கு. ரோஸும் பறிக்கலை, எல்லாம் நாளைக்கு பறிச்சுக்கலாம், ஃபுல்லாக விரியட்டும் அப்படின்ட்டு. நம்ம ஸ்ட்ராபெரி செடிகள் பார்த்திங்கன்னா நிறைய இந்த மாதிரி கொழுந்து இல்லைன்னா இதுலேருந்து இந்த மாதிரி தண்டுகள் வருங்க. பாருங்கள், இந்த ஒவ்வொரு தண்டும் கீழே நிலத்துல இறங்கி ஓடி அதுவும் ஒவ்வொரு புது செடியாக வந்திருக்கு பாருங்கள். இதெல்லாம் இங்கே வேரே விட்டுருச்சு. நான் உங்களுக்கு இழுத்து காமிக்கிறேன் பாருங்கள், வரல. அந்த இடத்துல அது வேரோடி புது செடியாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி ஸ்ட்ராபெரி செடியிலேருந்து எக்கச்சக்க தண்டுகள் வருங்க. இது கொடி மாதிரி நிலம் ஃபுல்லாக ஓடும். அதுலேயும் புது ஸ்ட்ராபெரிகள் வர ஆரம்பிக்கும். பூ விட்டு காய் எடுக்கும். கொடி மாதிரி ஓடி ஓடி நம்மளுக்கு நிறைய புது செடிகளை வந்து ஒரு செடியிலேருந்தே நம்ம வர வச்சுக்கலாங்க. இதுதான் வந்து ஸ்ட்ராபெரி செடியோட டிப்ஸு. மல்பெரியில் பார்த்திங்கன்னா நிறைய மல்பெரிகள் வந்து கொத்து கொத்தாக சின்ன சின்னதாக இருக்குது. ஆனால் என்னமோ சீக்கிரம் பழம் ஆகலை, அப்படியே நின்றுட்டுருக்கு. கொஞ்சம் உரம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு பழம் ரெண்டு ரெண்டு பழம் தான் ஆயிட்டிருக்கு. தோட்டம் ஃபுல்லாக மஞ்சள் கலர் பூக்கள் பார்த்திங்கன்னா அழகாக விரிஞ்சிருக்கு. இந்த வண்டுகளும் பட்டாம்பூச்சிகளும் வந்து வந்து நல்லா பாலினேஷன் மகரந்த சேர்க்கை பண்ணிட்டு போகுது. இந்த குட்டி குழந்த வயிறு மாதிரி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டர்னிப் சொல்வோம் இல்லைங்களா, நூல்கோல், பச்சை நூல்கோல். தோட்டத்தில் வந்து இப்போ தான் பச்சை நூல்கோல்கள் வர ஆரம்பிச்சிருக்கு.
இது நல்லா வந்து ரெடியானோடனே நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு போடுறேன். நூல்கோல் வளர்ப்பில் நான் ஒன்றுமே பண்ணல. நாற்று போட்டோன்னே நல்லா வர ஆரம்பிச்சிருச்சுங்க. மருந்து எதுவுமே கொடுக்கல, மண்புழு உரம் மட்டும்தான் கொடுத்தேன். வெண்டைக்காய்கள் இந்த சைடு இருக்குது, அதையும் பொறிக்க ஆரம்பிச்சாச்சு. தோட்டத்தில் இன்றைக்கி நிறைய செம்பருத்தி பூக்கள் பூத்திருக்கு. எங்கள் தோட்டத்தில் தினமுமே சாமிக்கு வைக்கிறதுக்கு பூக்கள் வந்து நிறைய இருக்கும். செம்பருத்தி, ரோஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சங்குப்பூ, இது வந்து எப்போவுமே கொத்து கொத்தாக பூத்துக்கிட்டே இருக்கும். நாங்கள் தேவையான அளவு மட்டும் வந்து எங்கள் படத்துக்கு வைக்கிற அளவுக்கு மட்டும் எடுத்துக்குவோம். செம்பருத்தி, சங்குப்பூவெல்லாம் வந்து சங்குப்பூ டீ, செம்பருத்தி டீ போடுறப்ப சேர்த்து எடுத்துக்குவோம். ரெண்டு அல்லி அப்புறம் தாமரை குளத்துல தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருந்தது, அதுக்கு ஊற்றிட்டோம். இன்றைக்கி ரெண்டு கலரில் நல்லா பெரிய பெரிய பூக்கள் பூத்திருக்கு. சரி சாமிக்கு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொறிச்சிக்கிட்டோம். ஒரு சில நாள் ஒரே கலரில் ரெண்டு மூணுன்னு பூக்கும், ஒரு சில நாள் ரெண்டு கலரும் பூக்கும். இந்த light baby pink colour rose பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க, சாஃப்டாக இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும் பறிக்கிறதுக்கு. கத்திரிக்காய்கள் பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் நான் முதலே வச்சுருந்த செ செடி நல்லா டார்க்கு ஊதா கலர் வரி கத்திரி. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இதுலேயே லைட் கலரும் இருக்குது. இந்த ரோஸ் வந்து ஒரு சந்தன கலரில் ரொம்ப அழகாக இருக்கும், எல்லோ ரோஸு. இந்த ரெண்டு மட்டும் இப்போ பறிச்சுக்கிட்டோம். ரொம்பவுமே சளித்தொல்லை அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இது தூதுவளை. இந்த இலைகளை மட்டும் நம்ம பறித்து எடுத்துகிட்டு போயிட்டு மீ மிளகு அப்புறம் சீரகம் இந்த இலைகளை லேசாக ஆயிலில் வதக்கி நம்ம வந்து ரசத்துக்குள்ளே போட்டு குடித்தோம் அப்படின்னா என்ன சளி தொல்லை நல்லா கேட்கும். எனக்கு ரொம்பவுமே தொல்லை பண்ணுறதுனால நான் வந்து இந்த தூதுவளை இலைகளை எடுத்துட்டேன். கொத்து கொத்தான பட்டன் ரோசஸ் தண்ணிக்குள்ளே போட்டு வைக்கலாம். ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஃபுல்லாக விரிஞ்ச உடனே கொத்தோடவே அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க. பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கலரும் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சிலது இன்னும் விரியலை, அதனால நான் அப்படியே விட்டுட்டேங்க, ஒரு கொத்து மட்டும். அப்புறம் திருநீற்று பச்சிலை, இது வீட்டுக்குள்ளே வச்சா வாசம் நல்லாயிருக்கும். நீங்கள் பார்க்குற இந்த செடி வந்து லிச்சி செடி. இந்த லிச்சி செடியில் நிறைய புது கொழுந்துகள் வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள், அழகாக இருக்குது. ரொம்ப நாளாக அப்படியே நின்றுட்டு இருந்தது. நம்ம ஊரில் லிச்சி பழம் எப்படி வரும்னு எனக்கு தெரியல. ஒரே ஒரு பார்படாஸ் செடி இருந்தது, அதை பறிச்சாச்சு. நல்லா குண்டு சைஸாக தாங்க வந்திருக்கு. அதை அங்கேயே கழுவி சாப்பிட்டுட்டு அதுலேருந்து மூணு சூப்பரான விதை கிடச்சிது. சரி மண்ணுக்குள்ளே போட்டுட்டு பார்க்கலாமே, புது செடி வந்ததுன்னா நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால அந்த மூணு விதைகளையும் மண்ணுக்குள்ளே போட்டு விட்டுட்டேன். செடிகள் வருமாங்கிறது எனக்கு தெரியல.
சிகப்பு வெண்டைகள் வந்து இந்த தடவை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பச்சை வெண்டைக்காய்கள் தான் நல்லா அதிகமாக இருந்தது. சிகப்பு வெண்டைக்காய்கள் செஞ்சு சாப்பிட்டப்பவும் ரொம்ப நல்லா இருந்ததுங்க டேஸ்ட் வைஸு. இது விதைக்கி விட்டு நான் கொஞ்சம் விதைகள் எடுத்து வைக்கணும் சிகப்பு வெண்டைக்காய்கள் வந்து. அப்புறம் காராமணின்னு சொல்கிற தட்டைக்காய், இது வந்து தானாகவே தினமே நிறைய காய்கள் வச்சிட்ருக்கோம். என்ன இதில் வந்து கொஞ்சம் அடிக்கடி எறும்புகள் ஊறும். அப்போ மட்டும் நம்ம லேசான எறும்பு மருந்து தெளித்து விட்டோம்னா அது மெயின்டெனன்ஸே தேவையில்லை. அப்புறம் அந்த கொழுந்துங்களை வந்து கிள்ளி கிள்ளி விட்டுருங்க, அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. வெண்டைக்காய்கள் வந்து எப்போவுமே தினமுமே நம்மளுக்கு ஒரு பத்து பதினஞ்சு வெண்டைக்காய் கிடைக்கும். நம்ம ரெண்டு நாள் மூணு நாள் சேர்த்து வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வெண்டைக்காய் பொரியல் செய்யறதுக்கு வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரே நாளில் வந்து அரை கிலோ ஒரு கிலோங்கிறது சில நேரம் கிடைக்காது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து சேர்த்து வச்சிட்டோம்னா நம்மளோட வீட்டு சமையலுக்கு தேவையான அளவு அது கொடுத்துரும். அந்த மாதிரி தான் நாங்கள் தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக பறித்து வச்சுருவோம். அங்கங்கே மணத்தக்காளி கீரைகளும் நல்லா வந்து வந்துகிட்டே இருக்குது. அதையும் பொறித்து நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணணும். இந்த வெள்ளை கத்திரிக்காய் வெரைட்டி வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக இருந்ததுனால நான் பொறித்து எடுத்துக்கிட்டேன். இதுலேயே இன்னும் நிறைய காய்கள் இருக்குது. போதுமான அளவு மட்டும் நான் வெட்டி எடுத்துட்டேன். தக்காளிகளும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பறித்தது போக இன்னும் அந்த சைடு செடிகள்லையும் சில பழங்கள் இருந்தது. நம்ம செடியிலேயே இருக்கட்டும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் வந்து மயில்களும் அப்புறம் குயிலும் இப்போ வர ஆரம்பிச்சிருது.
என்னோட.
செடி எத்தனை கட்டி விட்டாலும் வெயிட் தாங்க முடியாமல் சாஞ்சிருதுங்க. பழங்களோட அளவு அதிகமாக ஆக அதோட வெயிட்டும் தாங்க முடியாமல் சாஞ்சிருது. நான் திரும்பியும் கயிறு போட்டு கொஞ்சம் குச்சி வச்சு அங்கங்கே கட்டி விட்டுட்டு தாங்க இருக்கேன். அப்போவும் வந்து சில செடிகள் சாஞ்சு தான் போயிடுது. சரி, எப்படியாவது மண்ணில் நிலத்துல போகாமல் இருந்தால் போதும், தக்காளிகள் அழுகாமல் நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து இன்னொரு கூட இன்னொரு அடுத்த நாள் அறுவடை தக்காளி. அப்புறம் இந்த வரி கத்திரி, லிச்சி செடி வந்து இங்கே யாருக்காவது வந்து காய்ச்சிருக்கா அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நானும் ஒரு நம்பிக்கையோடு வச்சுருக்கேன், லிச்சி வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு. எங்கள் தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.